கர்நாடக அரசு தலைகீழாக நின்றாலும் தமிழகத்தின் அனுமதியில்லாமல் மேகதாதுவில் அணை கட்ட முடியாது என அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டம். ஆறு மாதங்களுக்கு பிறகே சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி குறித்து பேசப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கம். அதிமுக ஒன்றிணையாவிட்டால் இரட்டை இலை சின்னம் பலவீனப்பட்டு போய்விடும் என டிடிவி தினகரன் விமர்சனம். பாமகவின் பொது நிழல் நிதிநிலை அறிக்கையை பத்தாம் தேதி தைலாபுரத்தில் வெளியிடுகிறார் மருத்துவர் ராமதாஸ். தொகுதி மறு சீரமைப்பு மூலம் தென் மாநிலங்களை பாஜக பழிவாங்குவதாக தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி குற்றச்சாட்டு. பாதுகாப்பு சட்டங்கள் குறித்து பெண்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டுமென மகளிர் நாள் விழாவில் உயர்நீதிமன்ற நீதிபதி பவானி சுப்பராயன் பேச்சு. நாகை அருகே தனியார் கல்லூரியில் மகளிர் நாள் விழா கோலாகல கொண்டாட்டம். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு. விருத்தாசலம் விருதகிரீஸ்வரர் கோவிலில் மூலவர் விபச்சத்து முனிவரை சந்திக்கும் நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. அரசு அலுவலகங்களில் விசாகா பாலியல் தடுப்பு குழு அமைக்க கோரி திருப்பூரில் அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் மனித சங்கிலி போராட்டம். புதுச்சேரியில் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு இருசக்கர ஊர்வலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு.